வணக்கம் நண்பர்களே. பாடகர்களாக இருக்கும் நடிகர்கள் மற்றும் நடிகைகள்.
நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சில் காது.
இவங்கெல்லாம் பாடல் பாடியிருக்காங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய நடிகர் நடிகர்லாம் பாடியிருக்காங்க.
கலாச்சி ஃபை.
அடடா அடடா அடடா, என்னை ஏதோ செய்கிறாய்.
டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல.
இது குளிரு, என்ன மடக்குது தளிரு.
குக்குரு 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 குர்ரா.
இந்த குரலில் பாட ரொம்ப நாள் ஆசை.
அதாவது அவங்களோட முழு தொழில் நடிப்பாக இருந்தால் கூட பாடல்கள் அப்பப்போ பாடலும் பாடுவாங்க. அதாவது ஒரு சில நடிகர்கள் ஆரம்பத்திலேருந்தே நிறைய பாடல்கள் பாடிக்கிட்டே இருப்பாங்க அப்பப்போ. ஒரு சில நடிகர் நடிகைகள் தன்னோட ஆசைக்காண்டி இப்போ இருப்பாங்க, இல்லை மற்றவங்க கேட்டிருக்கிறதுக்காண்டி பாடியிருப்பாங்க. அந்தந்த நடிகர்கள் யார் யார் என்னென்னங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நவரச நாயகன் கார்த்திக்கு. இவர் வந்து அமரன் மற்றும் சின்ன ஜமீன் படங்களில் பாட்டு பாடியிருக்கிறாரு.
வெத்தலை போட்ட ஷோக்குல நான் கப்புனு குத்துன மூக்குல அட வந்தது வாரு.
அடுத்து சியான் விக்ரம். இவர் ஜெமினி படத்தில் மட்டும் ஒரு பாடல் பாடியிருக்காரு.
நெஞ்சு துடிக்குது ஜெமினி ஜெமினி, நெத்தி கொதிக்குது ஜெமினி ஜெமினி, நெஞ்சில் காது வச்சு கவனி கவனி.
அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவர் மன்னன் படத்தில் ஒரே ஒரு பாடல் பாடியிருக்காரு.
அடிக்குது குளிரு, என்ன மடக்குது தளிரு.
அடுத்து நடிகை லட்சுமி மேனன். இவங்க வந்து ஒரு ஊரில் ரெண்டு ராஜா படத்தில் ஒரு பாடல் பாடியிருக்காங்க.
குரு குக்குரு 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 குர்ராரா குர்ரா.
நடிகர் சூர்யா. இவர் அஞ்சான் படத்தில் ஒரு பாடல் பாடியிருக்கிறார்.
சொல்லித்தரேன் கத்துக்கடி.
நடிகை சாலினி அமர்க்களம் படத்தில் ஒரு பாடல் பாடியிருக்காங்க.
இந்த குரலில் பாட ரொம்ப நாளா.
நடிகை மம்தா மோகன்தாஸ் போக்கிரி மற்றும் காளை படங்களில் பாடியிருக்காங்க.
தடை போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள வில்லாடா.
நடிகர் சித்தார்த் சந்தோஷ் சுப்பிரமணியம் மற்றும் தீயா வேலை செய்யும் குமார் படத்தில் பாடியிருக்காரு.
அடடா அடடா அடடா, என்னை ஏதோ செய்கிறது. பார்வதி பாதி ரூட்டில் தள்ளிவிட்டு.
மறைந்த முதல்வர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்கள் அடிமைப்பெண் படத்தில் பாடியிருக்காங்க.
அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு.
நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்கள் சாமி ஸ்கொயர் படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க.
போற கண்ணால் பார்த்தா செம குலாகுது, வெயிலு நீ நடந்து வரும் ஸ்டைல்.
நடிகை த்ரிஷா நாயகி படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க.
இரவு பொழுதிலே இடி விழுந்தா.
நடிகர் விஷால் மதகஜ ராஜா படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்கார்.
டியர் லவ்வர் நீ சூப்பர் டக்கரு.
நடிகை ரம்யா நம்பீசன் நான் சிவப்பு மனிதன், சகலகலா வல்லவன் மற்றும் டமால் டுமில் படங்கள் பாடியிருக்காங்க.
ஃபை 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 கலாச்சி ஃபை போகாதே.
தூக்கிக்கிட்டு போடா நீனு ஒண்டே மட்டும் வச்சுக்கிறேன் ஒன்ன.
இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடித்த நடிகை நடிகையர் படம் பாடல் மென்ஷன் பண்ணுங்கள், கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.